ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஆனால் வந்து அந்த வேலையில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆசை. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு விருப்பம் கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் நல்ல வேலையில் வந்து நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஆசைப்பட்டு தான் வந்து எனக்கு இந்த பிளட் டெஸ்ட் இதெல்லாம் வந்து ரிலேட்டடாக வந்து என்னை படிக்க வச்சாங்க. ஆனால் எனக்கு வந்து என்ன ஆசை அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல ஒரு இதில் கம்பெனியில் போயிட்டு நான் படித்ததுக்கு ரிலேட்டடாக இருந்தாலும் அதுக்கு நம்மளுக்கு நான் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறதுனால எனக்கு ஐடி கம்பெனிஸ்லாம் நல்லா வந்து ஓரளவு ஸ்கோப் இருந்துச்சு. நான் 2-3 இன்டர்வியூ அட்டன் பண்ணப்போ ஓகே செலக்ட் ஆனேன். அதனால் எனக்கு அந்த ஃபீல்டில் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் இருந்துச்சு. ஆனால் அம்மாவுக்காக ஒரு 2 இயர்ஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் லைனில் ஒர்க் பண்ணேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்துச்சு. டெய்லி வந்து பேஷண்ட்ஸ் பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து எப்போ பார்த்தாலும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க்குனால் தொடர்ந்து ஏதாவது ஒரு 2 ஹவர்ஸ் கூட பிரேக் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் எனக்கு வந்து இருந்துச்சு. அதனாலேயே நான் என்ன முடிவு பண்ணேன்னா, சரி இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இது பண்ணுறதுக்கு அங்கே போனால் கூட ஒரு 8 ஹவர்ஸ் இருந்தாலும் ஒரு சிஸ்டம் ஓரியன்டான ஒரு ஒர்க்கு தான். நம்ம ஹியூமனை இது பண்ணுறதுக்காட்டி ஒரு ஒரு ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அதுக்கு போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாக்கிட்ட நான் ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த வேலை வேண்டாமா, 20,000 சம்பளம் வருது, நான் அதை விட அதிகமாகவே ஏர்ன் பண்ணுறேன், என்ன என் வழியில் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நான் வந்து அம்மாக்கிட்ட வந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து வேணாம் வேணாம் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உன் படித்தது ரிலேட்டடாக போம்மா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்கலை. சரி வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி, இனிமேல் அம்மா எது சொன்னாலும் என்ன, யார் சொன்னாலும் நம்மளோட விருப்பத்துக்கு நம்மளோட வேலையை வந்து நம்ம தான் இது பண்ணணும். ஏன்னா நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால அவங்க அவங்க சொல்கிறதையெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணேன். அதனால் வந்து அம்மாக்கிட்டேயும் நான் சொன்னேன், இது மாதிரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க ஓரளவு. இருந்தாலும் அரை மனசாக தான் வந்து அவங்க வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே தவிர, எனக்கு வந்து நான் பேசுகிறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ அவங்க வந்து ஒரு இதாக வந்து சொல்லலை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவங்க விருப்பத்துக்கே நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவெடுத்தேன். அதனால் அவங்க வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேசாமல் தான் இருந்தாங்க. அப்புறம் அவங்களே புரிஞ்சுக்கிட்டு அத்தை இதெல்லாம் திட்டினோன்னே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவளுக்கு என்ன ஒரு பிடிச்சிருக்கோ அதை வந்து நீ இது பண்ண விட வேண்டியது தானே, எனக்கு தெரியாதா ஒரு விஷயத்த ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஓகே தான், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த இதை நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச இதில் இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இது பண்ணினோன்னே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அடுத்த ஒரு 2-3 இயர்ஸ் கழித்து அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு 2 இயர்ஸாக வந்து ஐடியில் ஒர்க் பண்ணேன். நல்ல ஏர்னிங்ஸ் வந்துச்சு. ஓரளவு வீடு வாங்கினது எல்லாமே முடிஞ்சிச்சு. அப்போ தான் அம்மா சொன்னாங்க, நம்ம பொண்ணு சொன்னது கரெக்டு தான், அவள் வந்து அவள் வழியில் அவளை விட்டால் தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி அவங்க அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க, இது பண்ண ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அவள் இதுலேயே நம்மளை வந்து அவளை விடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க எதுவும் சொல்லலை. ஏன்னா நான் வீடு வாங்கினேன் எல்லாமே பண்ணதுனால வந்து அவங்களுக்கு வந்து அது ஓகேவாகவே தோணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த நாளுக்கு வந்து எதையுமே வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து இதை வந்து நம்ம சூட்டபுளாக வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு அது கரெக்டான வேவாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க என்கிட்ட வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணாங்க. அதுக்காக நானும் வந்து அவங்கக்கிட்ட நான் வந்து சாரி கேட்டேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் சொன்ன ஃபீல்டில் போகலை தான், ஆனால் வந்து உங்களுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டேனோ அதெல்லாம் இந்த ஃபீல்டில் போய் தான் நான் வந்து செய்ய முடிஞ்சிச்சு. அதில் இருந்திருந்தேன்னா இன்னும் 10 வருஷம் ஆனாலும் இதை நான் செய்ய முடிஞ்சிருக்குமா என்னங்கிறது எனக்கு தெரியலம்மா அப்படிங்கிற மாதிரி அவங்க என்கிட்ட வந்து சொன்னேன். ஆனால் வந்து அவங்க ஓகே, நம்ம பொண்ணோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம் அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல கொஞ்சம் கோவமாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பித்து என்னை வந்து ஓரளவு நல்ல ஒரு இதில் வந்து என்கரேஜ் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து கல்யாணங்கிற ஒரு விஷயத்த வந்து வாழ்க்கைக்குள்ளே கொண்டுட்டு வரணும்னு நினச்சாங்க. ஏன்னா எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், ஒரு சொந்த வீட்டுக்கு போய் நம்ம இது பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் நம்ம சொந்த வீட்டில் வந்து எப்போ போகிறோமோ அதுதான் நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பித்தோடனே தான் சரி ஓகே, நம்ம அதை தான் நம்ம பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நான் வாழ்க்கைக்குள்ளே வந்து கொண்டு வர்றதுக்கு இது பண்ணேன். அது எனக்கு பிடிச்சும் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த விஷயத்துக்கு வந்து எதுவும் வந்து சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எனக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ண ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத தான் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிற ஒரு ஆசைப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்துச்சி அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம்.